காலையில வந்து வண்டியில கோரங்கு மாரி உக்காந்து இருந்தா என்ன அர்த்தம் அது சொல்லு? ஆ, ஏன்னா கோரங்கா மனுஷனா சொல்லு?
நேற்று அடிச்ச
கரெக்டா அதே மாரியே சொறீர நீ.
நேற்று அடிச்ச ஜுரத்துல டயர்டாகவே இருக்குது.
ம். ஆமா,
நல்லா இருக்கு.
என்ன குழம்பு வைக்கணும்?
நண்டு குழம்பு வச்சு.
நல்லா துண்டுறதுக்கு ருசியா இருந்தா போதாங்க. பெரியவங்க சொல்லுவாங்க, வாய்க்கு உனக்கு ருசி அதுக்கு அடுங்கு அப்படின்னு சொல்லிட்டு துண்டு துண்டு பின்னாடியில இருந்து வரதுக்கு கரெக்டா இருக்கும்னு.
ம். சோறு தாங்க முக்கியம்.
நேத்துல இருந்து உடம்பு சரியில்லை, வாய் அடக்கணும்ல, அப்படி வச்சுக்கிட்டு வந்து ஒரே கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம் ஆகுது. நண்டு வேணுமா நண்டு? உங்க ஆயா நண்டு பிடிக்கிறதுக்கு நண்டு வேணுமா உனக்கு? கரெக்டா எப்படி உக்காந்துக்கிறாரு பாருங்க. ஆ? உனக்கு பொருத்தமா இருக்குது அந்த வேலை. பேசாம உன்னை ஜூல தான் இட்டுன்னு போய் விட போறேன்.
சூளை முதல்ல உன்னை தாண்டி இட்டுன்னு போய் விடணும்.
உன்னதான் விட போறேன் ஜூல, வண்டலூர்.